ஊரோடு ஒத்து போவது தான் நல்ல இயல்பான ஒரு வாழ்க்கை.
ம்.
எந்த ஒரு மனுஷன் புல்லு மாதிரி இருக்கிறானோ, புல்லு தென்னை மரம் வந்து புயலில் விழுந்துருது, புல்லு வந்து புயல் அடித்தாலும் அது அப்படியே த மிந்து எந்திரிச்சுக்குது.
ம். அப்படியே.
பெரியவங்க சொன்னது தான். எப்போ நீங்கள் வந்து ஒரு ஃப்ளெக்சிபிளாக இருக்கிறீங்களோ அப்போ வாழ்க்கை கொஞ்சம் ஒரு மாதிரி ஆகிடுது.
ம்.
எப்போது பிடிவாதமாக இப்படித்தான் என்று இருக்கிறீர்களோ அப்போது வாழ்க்கையில் சில கஷ்டங்கள் வருது. இதை கண்டக சனிக்கு உதாரணமாக சொல்லலாம்.
குடுத்துரும்.
கணவன் மனைவி உறவுகள் கொஞ்சம் ஒரு ஏழாம் இடத்துல வரக்கூடிய சனியால் கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்கும். ஆனாலும் நான் ஒன்று சொல்லுவேன், சனி மட்டும் கிரகம் இல்லை, மற்ற எட்டு கிரகங்களில் ஏழு ஆறு கிரகங்கள் கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டு வருஷம் சாதகமான ஒரு அமைப்பில் தான் இருக்குது. பெரிய கஷ்டங்கள்லாம் கண்டிப்பாக கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்காது. கணவனுடைய ஆரோக்கியம், மனைவியுடைய ஆரோக்கியம், மனைவியுடைய பொருளாதார நிலைமை, கணவனுடைய பொருளாதார நிலைமை, இது மாதிரியான விஷயங்கள் கொஞ்சம் ஒரு மாதிரி ஏழாம் இடத்து சனியால் வரும். புருஷன் இப்படி ஏதாவது செய்கிறாரோன்னு எல்லா பெண்களுக்கும் சந்தேகம் வரும்.
சந்தேகம்.
கன்னிராசிக்கா கன்னிராசிக்காரர்களுடைய மனைவிகள் சந்தேகப்படுவார்கள்.
ஓ!
எனக்கு தெரியாமல். அதே நேரத்தில் கணவன் வந்து மனைவியை சந்தேகப்படுறது நடக்கும்.
நடக்கும்.
எனக்கு தெரியாமல் அண்ணா அக்காளுக்கு ஏதாவது தூக்கி கொடுத்துட்றாங்களோ, அவங்க வீட்டுக்கு எதனா செய்கிறாங்களோ, இவங்க வீட்டுக்கு எதனா செய்கிறாங்களோ, இந்த மாதிரி குடும்பத்தில் குழப்பங்கள் வரும்.
ம்.
எனக்கு ஒரு ஜோதிட ரீதியாக எப்போவுமே நான் அட்வைஸ் பண்ணாதவன். There is no suggestion in astrology, only prediction சொல்லக்கூடியவன்.
ம், ம்.
அப்படிப்பட்ட நானே என்ன சொல்லுவேன்னா, மூன்றாம் மனிதர்கள் இந்த சகுனி வேலை பார்க்குறவங்கள குடும்பத்தில் இனிமேல் நம்பாதீங்க கன்னிராசிக்காரங்க. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பது மெய் என்கின்ற விதமாக புருஷன் இதை பண்ணாரா, பொண்டாட்டி இதை பண்ணாங்களா அப்படிங்கிறத மற்றவங்கள்ட்ட கேட்டு இதை பண்ணுறதை விட நீங்களே தீர விசாரித்து தெரிஞ்சுக்கிட்டு இந்த குடும்பம் குடும்ப ஒற்றுமையை குலைக்கக்கூடிய அமைப்பு, தேர்ட் பார்ட்டி ஏதாவது ஒன்று சொல்லி கோல் மூட்டி ஏதாவது பண்ணக்கூடியதை பண்ணுவார்.
ம். தீர விசாரிப்பது கரெக்ட்.
மற்றபடி பெரிய விஷயங்கள் எதுவும் இருக்காது. ஹெல்த் இஷ்யூஸில் சின்ன சின்ன விஷயங்கள் வரும்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.